மக்களே, நான் உங்களுக்காக ஏதோ ஒன்று தயாரித்துள்ளேன். ஒரு மலை போல சுவைப்பான டொனட்கள். வாவ், இது உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கின்றதே.
ஹே, நீங்கள் தொடங்கலாம்.
டொனட்கள் வரைதல் தொடங்குங்கள். பாப்ஸ், மன்னிக்கவும், நான் கொஞ்சம் நேரம் மெருகு விட்டு விட்டு வருகிறேன். ஹலோ என் செல்லமே. இல்லை, நான் அடிக்கடி இல்லை.
அம்மா, நமக்கு ஒரு டோனட் ஒவ்வொன்றா கிடைக்குமா? ஆனா
நீங்கள் என்ன செய்துள்ளீர்கள் மேரி? நீங்கள் டொனட்டோனை எப்படி துணிந்தீர்கள்? ஜான், அதை நான் அனுமதித்தேனா? பென், நான் டெஃபினெட்லி இது உங்களிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை.
எனக்கு தெரியாது, அது தீயதாக கேட்கிறது.
நான் இப்போது உங்களுக்கு கலந்தாய்வை அறிவிக்கிறேன். ஆழ்நிலை, தயவு செய்து என்னை கவனிக்கவும். நான் உங்களுக்காக ஒரு அழகான முயல்களை கொண்டு வந்துள்ளேன். அவனும் ஒரு இளஞ்சிவப்பு தொப்பி அணிந்துள்ளார். நீங்கள் தாண்டி சிறந்தவர்களுக்கு தான் கிடைக்கும். ஆகவே பாருங்கள்.
அம்மா, ஜா, நீ கிராமரை கல்யாணம் பண்ணிக்க போறியா?
வெயில் நாட்டு காலம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது ஜூல்ஸ்.
ஓயிங், ஆஹா, அதானே நீ அப்படிதான். பெண், போய் உன் நேரத்தை வீணடிக்கு. நான் மிகச்சிறந்த ஓவியத்தை வரையப் போகிறேன். குரங்கு வெல்லும்.
அருமை, வாங்க சீண்டுவோம். அப்புறம்
அது ஃப்ரீ ஆகிவிட்டது.
என்ன என்ன செய்கிறாய்?
ஹே, நீ அதை எப்படி இணைத்தாய்? சரி, நானும் ஒரு குட்டி முயலை வரைவேன். இந்த அழகிய சிறிய பொருட்கள் எனக்கு ஏதோ ஞாபகம் வர வைத்தன. ஆனால் எனக்கு பிங்க் நிறம் பிடிக்காது. நான் அதை நீலமாக வரையப் போகிறேன். இப்போது சிறிது தண்ணீரும் சேர்க்க வேண்டும். அப்போதே எல்லாம் ஒட்டிக்கொள்கிறது. சரியா? கண்களை மறக்காதே. இதோ தண்ணீர். என்ன செய்கிறாய்? நானும் ஒரு முயலை உருவாக்கப் போகிறேன். என் முயல மனம் கவரும் அழகு மற்றும் என்னை போல் அழகாக இருக்கும். ஆயினும் முயல என்கிடத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்கும். ஆனாலும் அதை மிக அழகாக செய்ய போகிறேன் என்று நினைக்கிறேன். நான் ஜெயினின் வரைகளை கெடுக்க எப்படி என்று கண்டுபிடிக்க வேண்டும். கொஞ்சம் அடுத்து கட்டி தண்ணீர் வரையவும். ஓ நோ, இது எப்படி நடந்தது? ஓ பெண், நீதானா செய்தது? நான் உங்களை இப்போது கியாஞ்சம் சகிக்க முடியவில்லை. ஐஸ் நேரம் டிக்டாக். சரி, பணிகளை பார். சரி, இது சரி. மேரி, உங்களுக்கு என்ன? ஜேன், ஓ, அது பயங்கரமாக உள்ளது. சரி பெண். ஆஹா, என்ன ஒரு அழகு. நிச்சயம் நீ செம்பாட பெயரையை உனக்காக எடுத்துக்கொள்ளலாம். உன் பரிசை வைத்துக்கொள்.
நன்றி, நான் வென்றேன்.
உங்களுக்கு நான் ஒரு பொருள் கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன ஒரு காரட்.
உங்களை புதுப்பி.
உங்களுக்கு ஒரு புதிய ஆச்சரியம் உள்ளது. ஒரு பெரிய மார்மலேட் ஹாட் டாக். உங்களின் குளிர்ந்த கண்களால் நான் பார்க்கிறேன். நீங்கள் ஏவலிக்கும் பொறுமை இல்லாமல் இருக்கிறீர்கள். வாருங்கள்.
அட, சரி.
ஹோம் கலை வரையறை. இது என் பிடித்த வரைதல் முறையாகும். ஏன் டாண்ட் வெளியே வருகின்றது?
என்ன ஒரு பெரிய
மோகமாக இல்லை. நான் வெளியகத்தை வரைவதற்கு பிறகு என் ஹாட் டாக்கை நிரப்புகிறேன்.
அது சரி, உன் ஓவியத்தை எப்படி கெடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும்.
சூடு சேர். என்ன? தொடரு. ஓ, நான் என் ஹாட் டாக் இப்போது வரைந்து தொடங்குகிறேன். ஆனால் நான் அதை ஒரு உண்மையான நாய் போல ஒரு அசலான முறையில் வரையும். அந்த பக்கம் என்ன இருக்கிறது? ஹா, சில குறிப்புகள். எனது சமையல் மற்றும் கலை படைப்பா மாஸ்டர் பீஸாய் பாருங்கள். மேரி, நீ என்ன செய்கிறாய்? நான் மிகவும் நன்றாக இருக்கிறேன். ஹாட் டாகின் பொருட்களை தனித்தனியாக 3D வடிவில் வரைந்து பார்க்க முடிவு செய்தேன். சரி, மேரி ஈசங்காக இருக்கிறார். ஜேம்ஸ், நீ என்ன செஞ்சுட்டு இருக்க கேட்டு? வாவ், வரைப்பு சுமார்தான், ஆனால் சிந்தனை பாராட்டத்தக்கது. நானும் அதை பாட்டுவேன். ஆறு.
எப்படி இருக்கிறீர்கள்?
என்ன? என்னது?
நீங்க தீயவள் அல்ல.
உங்களுக்கு கேக் வேணுமா?
மேரி, நீ என்ன செய்கிற? பாரு, இது சரியானது.
3 அடி ஹாட் டாக். ஓ, பாருங்கள், எல்லாமே வெளியில் பிசைந்திருக்கிறது. ஓ, நேரம் முடிந்தது நண்பர்களே. உங்கள் வேலைகளை காட்டுங்கள்.
ஓ ஜேன்,
இது நான் விரும்பியதல்ல. நல்லா, உன்னை பத்தி என்ன?
ஓ, எவ்வளவு துயரமாக உள்ளது.
பேன். மேரி, ஓ, அது ஒரு சிறந்த அயர் சயமைத்து சாப்பாடு.
என்ன சொல்வதென்றால்
நீ நிறைய ஜாமுக்கு கியாண்டு உன்னுடைய வேட்டை சாப்பாடு பெறுவதற்கு தகுதி உண்டு. உனது பரிசை அனுபவிக்க. ஓ, நீ என் சிறந்த மாணவி. இறுதியாக நான் வென்றேன்.
மூச்சு திணறலுக்கும் ரொம்ப சுவையானது.
மிகவும் அருமையான பரிசு. ரொம்ப பசிக்குது.
எவ்வளவு நல்லா இருக்கும் ஆட.
உங்களுக்கு இது பிடிக்கிறதா? ஹும், அப்படியானால் மன்னிச்சு செய்வோம்.
ஆனால் திறம் கொடுக்குது.
அது உங்களுக்கு ஒரு விலை அல்ல.
அப்பு, இந்த உடைகளை யார் உருவாக்கினார்கள்? ஆ, இனி ஓட்டவே மனசில்ல. ஆனா ஷேன் பரபரப்பா இருக்கான். மரத்துல ஏதோ எரிய வைக்கிறான்.
சரி, அந்த பழம் இல்லை என்பது தெரிஞ்சது.
சரி, அப்பா அப்பா, மரத்தில் கலை உருவாக்கும் நுணுக்கத்தை எனக்கு புரியுது. விளையாட சில நேரம் இருக்கு. ஓகே, போலாம். எனக்கு ஒரு யோசனை இருக்கு. நானும் ஒரு தீ வைத்து எரிக்கப் போகிறேன். நான் எனது முழுமையான தொழில்நுட்ப நிபுணர்.
அண்ணன் அதை செய்தார்.
என் பாட்டன், பெரியப்பன், பெரிய பெரியப்பன்.
டாட் அதை செய்.
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி, சூப்பர் பாம்.
நான் நோக்காளி. என் வாழை பாரு.
வேன், என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் பிஸியாக இருக்கிறேன். ஆனாலும் இதுவரை நன்றாகவே இருக்கிறது. ஆ, பாருங்கள், நல்லதா? ஆ, வாருங்கள், உங்களுக்காக நான் செய்யலாம். அது பிரச்சனை இல்லை. நன்றி. இது இலகுவானது. வாருங்கள், வஸ்திரத்தை வரைவது சுலபம். சில பற்கள் நம்மால் முடிந்தவரை செய்து முடித்து விட்டோம். ஏ, குலு குலு. இதோ உனக்காக மேரி. நன்றி பெண். நேரம் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. நண்பர்களே, உங்கள் பணிகளை எனக்கு காட்டு. இது எனது இல்லை. ஓ பெண், நீ சிறப்பாக செய்துள்ளாய். உடையா பரவாயில்லை. மேரி, நீ என்ன செய்தாய்? நான் எதையும் செய்யவில்லை.
சரி.
ஜேன்? ஆம்,
இது நன்றாகவே தெரியவில்லை. பெண், நீர்தான் வென்றீர்.
விசித்திரமாக இல்லை, இது எனது விஷயம் அல்ல. இது மேரி இந்து.
காத்திரு.
வாங்க, தயக்கமின்றி இருங்கள்.
ஆ, ஏன்? ஆ, தயவு செய்து என் மேல் சீரி இல்லாம இரு.
ஓ,
நான் புதிய பரிசு எடுத்துட்டேன்.
இந்த மிட்டாய் இயந்திரம் உங்களுக்கு பிடிக்கிறதா? எங்கள்கிட்ட மூச்சு பிடிச்சு கொண்டிருக்கும் போது நான் என்
ரொம்ப சுவையா இருக்கு.
நேரம் போகுது நண்பர்கள்.
என்கிட்ட ஸ்னிக்கர்ஸ் இருக்கு.
ஹாதா அலமஹேவுக்கு உங்கள் ஓவியங்களை வரையுங்கள்.
ரொம்ப ருசியா இருக்கு.
என் கொம்பை பாரு.
நான் உன்னை பிடித்தேன்.
பாரி. ஓ, நிக்கவும் பெண், என்னாலே மிகவும் பிஸியாக இருக்கிறேன். என்னை மனது வருத்தாதே. நான் மிகச் சீராக ஓட்ட முடியும்.
பேண்டிங் மெஷின் எனது.
எனக்கு 3Dல ஜெமக்காக வரைவது தெரியும். நீ என்ன பண்ற? ஓ இல்லை பென். எடா, மன்னிச்சுடு, நான் அவ்விதம் செஞ்சதில்ல. சரி, எனக்கு படம் வரைய தெரியுது. அவுட்லைன் மட்டும் வரைய போறேன். அப்புறம் ஆ, என்ன அவன் என்ன பண்றான்? நான் வேகமாகணும். வாரேன். நேரம் முடிந்து விட்டது. என்ன வகுப்பு? நேரம் முடிந்து விட்டது. ஆ மேரி, இது என்ன? மன்னிக்கவும். நீ என்ன? ஜேன், மோசமாக இல்லை, ஆனால் முற்றிலும் சிறந்ததாக இல்லை. மற்றவர்கள் பற்றியெல்லாம் என்னவென்றால், ஓ, ஒரு மாமேத படைப்பு.
ஆமாம், எனக்கு வெண்டிங் இயந்திரம் கிடைச்சது.
ஜீன், இதோ உங்களுக்கு.
ரொம்ப குளிர்ந்துள்ளது.
இவைகளிலெல்லாம்
இது எனக்கு இருக்கு.
இப்போ நட்சத்துக்கள் வாங்கலாம். வாங்க.
எனக்கு இதுதான் வேண்டும். ஓ ஓ, பாப்பாவிட்டம் போ. அருமை. எனக்கு ப்ரூட்டெல்லாம் கிடைச்சது.
செலவனை என்னிடம் கொடுங்க. பேன்.
அதுதான் பிடுங்கோ. என்ன?
நன்றி பென்.
இது சுவையானது. ஆமாம், கிட்கேட் எனது விருப்பம்.
சரி, இதோ உன் கோரிக்கை மேரி.
நன்றி.
என்ன? ஏன் இது இப்போது ஏன் வேலை செய்யல? வா, முட்டாள் மெஷின். சிறிய குட்டி பெண்களே.